அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்கு உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் ஆண்டவரே, அதற்காமை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். உங்க பலத்தால் எங்களை இடை கட்டுகிறீர், அதற்காமை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும் என்று சொல்லப்பட்டபடி ஆண்டவரே, நாங்கள் உமக்கு பயந்து தீமையை விட்டு விலக எங்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்கப்பா. ஆண்டவரே, ஞானத்தால் நிரப்பி எங்களை ஆசீர்வதிங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமீன். ரெண்டு பேதுரு ரெண்டாவது அதிகாரம். கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள்ளே இருந்தார்கள், அப்படியே உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள். அவர்கள் கேட்டுக்கேதுவான வேத புரட்ட புரட்டல் புரட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி தங்களை கிரயத்திற்கு கொண்ட ஆண்டவரை மறுதலித்து தங்களுக்கு தீவிரமான அழு அழிவை வருவித்துக் கொள்கிறார்கள். இங்க வந்து கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதகர்களை குறித்து நம்ம வாசிக்கிறோம். ஜனங்களுக்குள்ள கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள போதகர்களும் இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்யறாங்கன்னா, முதல்ல கேட்டுக்கு ஏதுவாக, கெட்டு போறதுக்கு ஏதுவாக வேதத்தை புரட்டுறாங்க. வேதத்துல சொல்லப்பட்ட காரியங்களை புரட்டி பேசுறாங்க, மாறுதலா பேசுறாங்க, தந்திரமா உள்ள நுழைஞ்சுறாங்க. தெரியவே தெரியாது. ஒரு சிலர் வஞ்சிக்கப்பட்டு போயிடுறாங்க, ஏமாற்றி அந்த அந்த வழிகள்ல போயிடுறாங்க. அந்த மாதிரி அவங்க தந்திரமா நுழை நுழைஞ்சி வேத புரட்டல்களை தந்திரமாய் நுழைய பண்ணி, ரெண்டாவது தங்களை தங்களை கிரயத்திற்கு கொண்ட ஆண்டவரை மறுதளித்து, நம்மளை ஆண்டவர் வந்து விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க, தம்முடைய இரத்தத்தை கிரயமா செலுத்தி நம்மளை மீட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்துவை மறுதளித்து இந்த கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள போதகர்களும் இயேசு கிறிஸ்துவை மறுதளித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்கிறார்கள். அவங்களுக்கு என்னதான் முடிவு? அழிவு தான் ஏற்பட போகுது. தீவிரமான அழிவை தங்களுக்கு வருவித்துக் கொள்கிறார்கள். அவர்களுடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள். அவங்க வந்து தவறான பாதையில போறாங்க, தவறானதை செய்யறாங்க. அதை பார்க்கிற அநேகர் வஞ்சிக்கப்பட்டு அவங்க பின்னாடி போயிடறாங்க. அவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் தூசிக்கப்படும். அந்த அவங்களோட கெட்ட நடத்தையினால வேத வேதத்தை பின்பற்றுகிற சத்திய மார்க்கம் வந்து தூ தூஷிக்கப்படுது. பொருளாசை உடையவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்தி கொள்கிறார்கள். அவங்க கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள போதகர்களும் பொருள் ஆசை உடையவர்களாய் இருக்கிறாங்க. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் தீமோத்தேயுல வாசிக்கிறோம். கொலோசையர் மூணு அஞ்சுல சொல்லியிருக்கு, விக்கிரக ஆராதனையான பொருளாசை அப்படின்னு சொல்லியிருக்கு. அது ஒரு விக்கிரக ஆராதனைக்கு தேவன் இருக்கிற இட இருக்க வேண்டிய இடத்துல இந்த பொருளாசை போய் நிக்குது. அதான் விக்கிரக ஆராதனை ஆயிருது. தேவனுக்கு பதிலா நம்ம எதை வச்சாலும் அது விக்கிரக ஆராதனை ஆயிரும். இப்ப இவங்களுக்கு எப்படின்னா, இவங்க வந்து பொருளாசை உடையவர்களாக இருக்கிறதுனால இருக்கிற தந்திரமான வார்த்தைகளால உங்களை ஆதாய உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்தி கொள்கிறார்கள். அவங்க வார்த்தைகள் ரொம்ப தந்திரமான வார்த்தைகள், தங்களுக்கு ஏதாச்சும் கிடைக்கும்படியா தங்களுக்கு ஆதாயமாக்கி கொள்ளும்படியா வசப்படுத்தி கொள்கிறார்கள். பூர்வ காலம் முதல் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட ஆக்கினை அயர்ந்திராது, அவர்களுடைய அழிவு உறங்காது. இந்த கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள போதகர்களுக்கும் தண்டனை உண்டு அப்படின்னு பூர்வ காலத்துல சொல்லப்பட்டது அயர்ந்து போகாது, நீங்கி போகாது. அது வந்து அவர்களோட அழிவு வந்து நேரிடாம இருக்காது, உறங்காது. இங்க அடுத்து வந்து மூணு எக்ஸாம்பிள் சொல்லப்பட்டிருக்கு. பாவம் செய்த தூதர்களை தேவன் தப்ப விடாமல் அந்தகார சங்கிலிகளினாலே கட்டி நரகத்திலே தள்ளி நியாய தீர்ப்பு வைக்கப்பட்டவர்களுக்காக ஒப்பு கொடுத்து. இது மொத எக்ஸாம்பிள். பாவம் செய்த தூதர்கள், தூதர்கள் வந்து பாவம் செய்த போது அவங்க பரலோகத்திலிருந்து தள்ளப்பட்டாங்க. பெருமைப்பட்டதுனால, தேவனுக்கு சமமாவும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சதுனால ஒரு கூட்ட தேவ தூதர்கள், பாவம் செய்த தேவ தூதர்கள் அங்கிருந்து தள்ளப்பட்டாங்க. அவதான் லூசிபர், பிசாசு. தப்ப விடாமல் அந்தகார சங்கிலிகளாலே கட்டி நரகத்திலே தள்ளி நியாய தீர்ப்புக்கு வைக்கப்பட்டவர்களாக ஒப்பு கொடுத்து, அவங்கள நரகத்துல தள்ளி நியாயம் தீர்க்கிறதுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. வெளிப்படுத்தல் பன்னெண்டாவது அதிகாரத்துல ஒன்பதாவது வசனம், உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்னும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலு சர்ப்பம் தள்ளப்பட்டது, அது பூமியிலே விழ தள்ளப்பட்டது. அதனோடு கூட அதன் அத அதை சேர்ந்த தூதர்களும் தள்ளப்பட்டார்கள் இங்க சொல்லியிருக்கு. ஆனா வெளிப்படுத்தல் இருபதாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம், ஒரு தூதன் பாதாளத்தின் திறவுகோலையும் பெரிய சங்கிலியையும் தன் கையில் பிடித்து கொண்டு வானத்திலிருந்து இறங்கி வர கண்டேன். பிசாசென்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலு சர்ப்பத்தை அவன் பிடித்து அதை ஆயிரம் வருஷம் காலம் கட்டி வைத்து அந்த ஆயிரம் வருஷம் நிறைவேறும் வரைக்கும் அது ஜனங்களை மோசம் போக்காதபடிக்கு அதை பாதாளத்திலே தள்ளி அடைத்து அதன் மேல் முத்திரை போட்டான். இந்த ஆயிரம் வருஷ அரசாட்சி காலம் வரைக்கும் ஆயிரம் வருஷமும் கட்டி போடப்பட்டிருக்கிறான் பாதாளத்துல. அதுக்கப்புறம் பத்தாவது வசனம், ஆயிரம் வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதே இருபதாவது அதிகாரம் பத்தாவது வசனம், அவர்களை மோசம் போக்கின பிசாசானவன் மிருகம் க மிருகமும் கள்ள தீர்க்கதரிசியுமாகிய இருக்கிற இடமாகிய அக்கினியும் கந்தகமான கடலிலே தள்ளப்படுவான். அவர்கள் இரவும் பகலும் சதா காலமும் வாதிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கு சொல்லப்பட்டிருக்கு. அந்த பிசாசானவனை நரகத்துல தள்ளி நியாயத்தீர்ப்புக்கு வைக்கப்பட்டிருக்கிறதுக்காக ஒப்பு கொடுத்துன்னு முதல் எக்ஸாம்பிள் பார்க்கிறோம். ரெண்டாவது எக்ஸாம்பிள், பூர்வ உலகத்தையும் தப்ப விடாமல். ஆரம்பத்துல ஏற்படுத்தப்பட்ட இந்த உலகத்தை தேவன் தப்ப விடவில்லை. நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா, நோவா காலத்துல அவர் நீதியை பிரசங்கித்தார். எது சரியானது? அவர் நீதிமான் நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். ஆதியாகமம் ஆறாவது அதிகாரத்துல அவன் நீதியை பிரசங்கிக்கிறவன், ஆண்டவரோட வார்த்தைய சொல்லுகிற நோவா முதலான எட்டு பேரையும் காப்பாற்றி. எட்டு பேர் யாரு? நோவா, நோவாவோட மனைவி, மூன்று மகன்கள், அந்த மகனோட பிள்ளைகள், ஆஹ் சாரி மனைவி, மனைவிமார் மூணு பேர். அப்ப நோவா, மனைவி, மூன்று குமாரர், குமாரரோட மனைவி, இவங்க மொத்தம் எட்டு பேர் அந்த பேழையில காப்பாற்றப்பட்டாங்க. அவபக்தி உள்ளவர்கள் நிறைந்த உலகத்தின் மேல் ஜலப்பிரவாகத்தை வரப்பண்ணி, மீதமுள்ள ஜனங்கள்லாம் அவபக்தி உள்ள ஜனங்கள், அவங்க ஆண்டவரோட சத்தத்துக்கு செவி கொடுக்கல. அப்படிப்பட்ட அந்த ஜனங்கள் வந்து ஆஹ் உலகத்தின் மேல் ஜல பிர பிரளயம் வந் வரப்பண்ணி, ஜலப்பிரளயம் வந்து அந்த பூர்வ உலகத்தை முழுசையும் அழித்து போட்டுச்சு. இது ரெண்டாவது எக்ஸாம்பிள். மூன்றாவது எக்ஸாம்பிள், சோதோம் கொமோரா என்னும் பட்டணங்களையும் சாம்பலாக்கி கவிழ்த்து போட்டு ஆக்கினைக்குள்ளாக தீர்த்து பிற்காலத்தில் அவபக்தியாய் நடக்கிறவர்களுக்கு அவைகள் திருஷ்டாந்தங்களாய் வைத்து திருஷ்டாந்தமாக வைத்து. அடுத்தது சோதோம் கொமோரா பட்டணம். இந்த முந்தின வசனம் வந்து நோவாவை பத்தி ஆதியாகமம் ஏழு எட்டுல வாசிக்கிறோம். அடுத்ததாக சோதோம் கொமோரா பட்டணம் வந்து ஆஹ் ஆதியாகமம் பத்தொன்பதாவது அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம். ஆஹ் சோதோம் கொமோரா பட்டணத்து மக்கள் வந்து தேவனுக்கு விரோதமா பாவம் செய்ததுனால ஆஹ் தேவன் வந்து வானத்திலிருந்து அக்கினிய வர பண்ணி ஆஹ் முழுவதுமா அழித்து போட்டார். ஆதியாகமம் பத்தொன்பது இருபத்தி நாலு இருபத்தைந்து. அப்பொழுது கர்த்தர் சோதோமின் மேலும் கொமோராவின் மேலும் கர்த்தராலே வானத்திலிருந்து கந்தகத்தையும் அக்கினியையும் வருஷிக்க பண்ணி அந்த பட்டணங்களையும் அந்த சமபூமி அனைத்தையும் அந்த பட்டணத்தின் எல்லா குடிகளையும் பூமியின் பயிரையும் அழித்து போட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வாசிக்கிறோம். அப்ப அவங்க வந்து தண்டனை பெற்று கொண்டாங்க. பிற்காலத்துல அவபக்தியா யார் நடக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இது ஒரு எக்ஸாம்பிளா வைக்கப்பட்டது வைக்கப்பட்டிருக்கு. அக்கிரமக்காரருக்குள் வாசமாயிருக்கையில் அவர்களுடைய காம விகார நடக்கையினால் வருத்தப்பட்டு, அக்கிரம் செய்கிற ஜனங்களுக்குள்ள வாசமாய் இருக்கிறப்ப அவங்களோட கெட்ட நடத்தைய பார்த்து வருத்தப்பட்டு நாள்தோறும் அவர்களுடைய அக்கிரம கிரியைகளை கண்டு, ஒவ்வொரு நாளும் அவங்க செய்கிற அக்கிரமமான காரியங்களை பார்த்து கேட்டு நீதியுள்ள தன்னுடைய இருதயத்தில் வாதிக்கப்பட்ட நீதிமானாகிய லோத்தை அவர் ரட்சித்திருக்க. லோத்தை வந்து அவன் வந்து ஒவ்வொரு நாளும் இந்த சோதோம் கொமோரா பட்டணத்துல இருக்கிற ஜனங்கள் செய்கிற அக்கிரமமான செய்கைகளை பார்த்து கேள்விப்பட்டு தன்னோட இருதயத்துல வாதிக்கப்படுறான், வேதனைப்படுறான். ஐயோ இப்படி நடந்துக்கிறாங்களே. அப்படிப்பட்ட நீதிமானாகிய லோத்த ஆண்டவர் வந்து தூதர்களை அனுப்பி அந்த லோத்தை வந்து அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தை விட்டு ஓடி போகும்படியா செய்து அதுக்கப்புறம்தான் அந்த பட்டணத்தை அழித்தார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அப்ப லோத்தை என்ன செஞ்சாரு? அந்த அழிவுக்கு தப்புவிக்க பண்ணாரு, ரட்சித்தாரு.
கர்த்தர் தேவ பக்தி உள்ளவர்களை சோதனையினின்று ரட்சிக்கவும். தேவ பக்தியா நடந்தோம்னா நம்மளை சோதனையில இருந்து ரட்சிக்கிறார். மத்தேயு ஆறு பதிமூணுல இயேசு கிறிஸ்து வந்து ஜெபிக்கிறதுக்கு தம்முடைய சீஷர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் போது பரலு பரமண்டல ஜெபத்துல எங்களை சோதனைக்கு உட்பட பண்ணாமல் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்து கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ண கற்றுக் கொடுக்கிறாரு. அதே மாதிரி இங்க தேவ பக்தியா நம்ம இருந்தோம்னா சோதனையில இருந்து நம்மளை ரட்சிக்கிறாரு, காப்பாத்துறாரு. ரெண்ட் ரெண்டாவது, அக்கிரமக்காரரை ஆக்கினைக்குள்ளாக நியாயம் தீர்த்து நியாய தீர்ப்பு நாளுக்கு வைக்கவும் அறிந்திருக்கிறார். அக்கிரமம் செய்கிறவங்களுக்கு தண்டனை கொடுக்கும்படியா நியாய தீர்ப்பு நாளுக்கென்று வைக்கவும் அவருக்கு தெரியும். தண்டனை வந்து ஆஹ் மத்தேயு பதிமூணாவது அதிகாரம் இருபத்தி நாலுல இருந்து முப்பது வரையிலும் ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கு. அதுல வந்து ஆஹ் விதை விதைக்கிறாங்க. விதைக்கும் போது சத்ரு வந்து மனுஷர் தூங்கும் போது களைய விதைச்சிடறான். அப்ப அந்த வேலை செய்யறவங்க வந்து கேக்குறாங்க, களைய புடுங்கிறவா அப்படின்னு கேட்கும் போது, இல்ல அரு ஆஹ் நீங்க களைய புடுங்கும் போது நல்ல செடியையும் பிடுங்கிருவீங்க, அதனால ஆஹ் அறுப்பு நாள்ல முதல்ல களைய புடுங்க, அப்புறம் கோதுமைய புடுங்க. அது மாதிரி நியாய தீர்ப்பு நாள் வ- வரும் வரைக்கும் அந்த அக்கிரமக்காரர்களை அப்படியே வைத்து வைத்திருக்கவும் கர்த்தருக்கு தெரியும். அந்த நியாய தீர்ப்பு நாள்ல தான் அந்த அக்கிரமக்காரருக்கு தண்டனை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்குறோம். அப்ப இந்த நாள்ல என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம்னா, கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதகர்கள் வந்து வேத புரட்டலை தந்திரமா நுழைய பண்றாங்க. ஆஹ் தங்களை விலை கொடுத்து வாங்கின இயேசு கிறிஸ்துவ மறுதளிக்கிறாங்க. ஆஹ் தங்களுக்கே அழிவை உண்டு வருவிச்சு கொள்றாங்க. அவங்களோட கெட்ட நடத்தை வந்து மத் அநேகர் பின்பற்றுறாங்க. அதனால சத்திய மார்க்கம் வந்து தூஷிக்கப்படுது. ஆஹ் இந்த கடைசி காலத்துல நம்ம நிறைய ஆஹ் இந்த மாதிரி தவறான உபதேசங்கள்னால கெட்டு போகிற ஜனங்களை நம்ம பாக்குறோம். அவங்க மூலம் கர்த்தருடைய நாமம் வந்து தூஷிக்கப்படுது. இந்த கள்ள போதகர்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் பொருளாசை உடையவங்களா இருக்காங்க. தங்களோட தந்திரமான வார்த்தைகளால ஆஹ் வசப்படுத்தி கொள்றாங்க. ஆஹ் அவங்களுக்குரிய தண்டனை வந்து கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு. சொல்லிட்டு அவபக்தியா நடந்த மூன்று எக்ஸாம்பிள் வந்து சொல்லப்படுகிறது. ஒண்ணு, பாவம் செய்த தூதர்கள், அவங்க வந்து தள்ளப்பட்டாங்க, தப்ப விடல தேவன் அவர்களை அந்தகார சங்கிலில கட்டி நரகத்துல தள்ளி நியாய தீர்ப்புக்கு வைக்கப்பட்டாங்க அப்படின்னு பார்த்தோம். ரெண்டாவது, இந்த பூர்வ முதல் முதல்ல ஆரம்பத்துல தேவனால் படைக்கப்பட்ட இந்த உலகம் வந்து ஆஹ் ஓ அவபக்தியான ஜனங்கள் நிறைந்ததா இருந்தது. அதுல நோவாவும் அவனோடு கூட அவன் குடும்பத்தாரும் எட்டு பேர் மட்டும் காப்பாற்றப்பட்டாங்க அந்த அழிவிலிருந்து. அவபக்தியா நடந்த இந்த உலகத்துல இருந்த மக்கள் எல்லாரும் நோவா காலத்துல ஜல பிரளயத்தினால முழுவதுமா அழிந்து போனாங்க. மூன்றாவது எக்ஸாம்பிள் சோதோம் கொமோரா பட்டணம். அந்த பட்டணத்தை தேவன் வந்து சாம்பலாக்குனாரு. ஏன்னா அவங்க வந்து அக்கிரமம் செய்ததுனால அவங்களுக்கு தண்டனை கொடுத்தாங்க. அவபக்தியா நடந்தவங்களுக்கு அது ஒரு எக்ஸாம்பிளா சொல்லப்பட்டிருக்கு இந்த சோதோம் கொமோரா பட்டணம். அந்த பட்டணத்துல லோத்து வந்து நீதிமானாய் இருந்தான். அவன் ஒவ்வொரு நாளும் இந்த ஜனங்கள் செய்கிற அக்கிரமத்தை பார்த்து கேட்டு இருதயத்துல ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தான். அப்படிப்பட்ட லோத்த தேவன் அழிவுக்கு தப்புவித்தாரு. தேவ பக்தி உள்ளவர்களை சோதனையிலிருந்து தேவன் தப்புவிப்பாரு. அதே நேரத்துல அக்கிரமம் செய்கிறவங்களை தண்டனை கொடுக்கும்படியா நியாய தீர்ப்புனால வைத்திருக்கிறவும் அவருக்கு தெரியும் அப்படின்றத இந்த நாள்ல நம்ம கற்றுக்கொண்டோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட இந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு தெளிந்த புத்தியை தாங்க. ஆண்டவரே, தவறான உபதேசங்கள் எது, ஆண்டவரே எது சரியான உபதேசம் என்பதை அறிந்து ஆண்டவரே இந்த ஆண்டவரே கள்ள உபதேசங்களுக்கு நாங்க தப்புவிக்கப்பட எங்களுக்கு கிருபை செய்யுங்க. வேதத்தை சரியாய் கற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். ஆண்டவரே, நீதிமானை போ நீதிமானாகிய நோவாவை போல ஆண்டவரே லோத்தை போல நாங்க பிரித்தெடுக்கப்பட்டவர்களாய் பரிசுத்தமாய் வாழ எங்களுக்கு கிருபை செய்யுங்க. உமக்கு பயப்படுற பயத்தோடு தீமைக்கு விலக்கி ஆண்டவரே நாங்கள் பரிசுத்தமாய் வாழ கிருபை தாரும். அந்த நியாய தீர்ப்பு நாளுக்கென்று நாங்கள் ஆயத்தப்பட கிருபை செய்யுங்க. தேவ பக்தி உள்ளவர்களை நீர் ரட்சிக்கிறீர் என்றும் அக்கிரம காரர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்றும் நாங்க தியானித்தபடி கர்த்தாவே நாங்களும் எங்களுடைய குடும்பத்தாரும் ரட்சிக்கப்பட எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பயன்படுத்துங்க. அநேகர் இந்த நாள்ல உம்முடைய அன்பை அறிந்து கொள்ளட்டும். நாங்களும் உம்முடைய சுவிசேஷ பணியை செய்ய கிருபை தாரும். எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.